கொளத்தூர் புத்தகரம் பார்க் எங்கள் வீட்டில் மிக அருகாமையில் உள்ளது. வாங்க வீடியோவில் உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், பார்க் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த பார்க்குக்கு பேர் பரப்பன் குளம்னு பேர். நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட்டு பக்கத்தில் கடப்பா ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க் இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒரு 1 மந்த் ஆகுது. பாருங்கள், இது நம்மளோட நண்பர் ஒருவர் உடம்பு இது பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறாரு. நல்லா அருமையான பார்க்கு, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவர் பண்ணார், அப்புறம் நான் பண்ணேன்.
நாளைக்கு போட்டு விட்றேன்
நான் பண்ணும்போது அவர் வீடியோ எடுத்தார்.
வீடியோ யூடியூப்பில்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வந்தீங்கன்னா சாயங்காலம் ஈவினிங் நேரம் வாங்க. பார்க்கில் எல்லா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் எல்லாமே இருக்குது. வாக்கிங் இருக்குது, சுற்றி போயிட்டு வரலாம். குளம் உள்ள ஒரு குளம் இருக்குது, அதை சுற்றி மேடை அமைச்சிருக்காங்க. அந்த மேடையில் அப்படி போய் சுற்றிட்டு வரலாம். நல்லா இருக்குது. நல்லா லைட்டு கீட்டு போட்டு நல்லா சின்ன பசங்களாம் விளையாடுறதுக்கு அருமையான பார்க்.
அப்படியே என்ன எடுங்க, அப்படியே அப்படியே
நீங்களும் வாங்க, பார்க்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். மிக அருமையாக இருக்கும். வாங்க வாங்க வாங்க.
எதா நான் இங்கே சுற்றுறேன். இது இப்படி அப்படி திருப்பிக்கோங்க.
பாருங்கள், நாங்கள் அதில்
தட்டணுமாங்க? எதுவும் தட்ட தேவையில்ல.
அப்படியே அப்படியே ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே எடுங்க.
சுற்றிட்டோம்.
ஆ ஆ
எதுல எதா?
அடுத்தது இப்போ சுற்றுறோம்.
ஆ தெரியுது தெரியுது தம்பி.
இந்த இதில் நான் வாக்கிங்லாம் முடிச்சிட்டேன்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த பக்கம் வந்துருங்க.
பார்த்தேன் ஃபைனலாக நண்பரை.
இருக்கட்டும், அம்பாட்டு இருக்கட்டும்.
அவர்
அதான் நேச்சுரலாக இருக்கும்.
ஆ இருக்கட்டும்,
பேர் கணேஷ் சார்
ஆஹா, உடல் அழகா.
வந்தாங்க. சரி வாங்க சார், இவ்வளோ நாளாக வந்தோம், ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் நம்ம பார்க்க, நம்ம ஏரியாவில் இருக்கிற பார்க்கை வீடியோ எடுத்து போடலான்னு சொன்னேன்.
ஆஹா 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 ஆஹா.
அப்படியா, சரி போடுங்க, யூடியூப்பில் தானே போடுங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னாரு.
அப்படியே வாங்க. அந்த இதுக்கு தூக்குறோம், வாங்க.
சரின்ட்டு வந்தாங்க. அப்படியே முன்னாடி போய் அந்த எக்ஸசைஸ்க்குள்ள நெஞ்சு அப்படியே விரியறதுக்காக அந்த இதை பிடிச்சி அப்படி தூக்குனா போதும், நெரு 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 நெருன்னு முதுகில் சொட்டக்க விழுவும் பாருங்க, அப்படி இருக்குங்க.
ஓகேவா? ஆ
பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு தெரியுமா? இது ரொம்ப வெயிட்டான ஒரு இது. ஆமாம், சாதாரணமாக லேடிஸ் தூக்க முடியாது.
ஓகேவா? நீங்கள் பண்ணுறீங்களா?
லேடிஸுங்களுக்கும் இது மாதிரி செய்கிற ஆசையெல்லாம் இருக்குது.
அந்த சுற்றி வரலைங்க, ஃபுல்லாக சுற்றி வருமா?
அவங்க சும்மா உட்காந்துருப்பாங்க, அந்த உட்காந்துருக்காங்க பாருங்கள் அங்கிட்டு. ஆமாம்,
ஃப்ரண்ட்டில்
லேடிஸ்க்கு நிறையா
ஆன் பண்ணிருந்தீங்க பண்ணலையா?
இல்லை இல்லை, கரெக்டு தான், கரெக்டு தான். அந்த ஆனில் இருக்குது.
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உள்ள மிஷின் இருக்குங்க.
ஆ ஆ
நான் இருந்தால் தான் எனக்கு தெரியும்.
ஆமாம்,
அப்படியா?
இந்த இதுக்கு தெரியுதுல்ல சீட்டு?
லேடிஸ்லேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் இதில் எல்லாம் அருமையாக இருக்குது.
இல்லை, இந்த இந்த ரெண்டும் சுற்றி கோடு மாதிரி வந்து அப்படியே
இல்லை இல்லை, இந்த
பாருங்கள்,
அங்கேயே
ஓடிக்கிட்டு இருக்கு மேலே.
சூப்பராக இருக்குது.
ஆ மேலே ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
ஓடிக்கிட்டு இருக்குது. கரெக்ட் கரெக்ட்.
ஆ
ஓகேங்களா?
அப்படியா?
எல்லா இதுவும் இருக்குங்க.
நீங்கள் சும்மா உட்காருங்க அதில்.
நல்லா இருக்குங்க. ஃப்ரீயாக இந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் வந்து பண்ணலாம்.
சும்மா கையை பிடிச்ச மணிக்கு
இவரே என்னை விட அதிகமாக எடுத்துட்டாருங்க கணேஷ் சார். பாருங்கள், அவருக்கு இருக்கும் 65 வயசு இருக்கும், 65 70 வயசு இருக்கும். அவர் தூக்குறாருங்க. 16 17 இது எடுக்கிறாருங்க.
ஆ
20க்கு மேலே எடுத்துட்டார். ஆமாம், பாருங்க, அவர் வயசானவர் மாதிரி தெரில, இளமையாகவே இருக்கிறார். அதான் இதை கண்டினியூ பண்ணால் இன்னும் அப்படியே பயங்கரமாக இருப்பார்.
ஓகே, அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் அந்த போர்டை எடுத்து போட்டு கொளத்தூர் ஏரியா மிக வீட்டில் அருகிலே இருக்கிறது.
சங்கர் கணேஷ் மாதிரி இருக்கார் பாருங்கள் அவர். இதாங்க வெளியே போகிற வழி.
அப்படியே இருங்க சார், இங்கிட்டு இருங்க சார்.
முடிச்சிட்டோம், கிளம்புறோம். அவர் பேத்தியால் கூப்பிடணுன்னாரு, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆ வாங்க, சும்மா வாங்க, விறுவிறுன்னு வாங்க.
ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் போடுங்க. உங்கள் ஏரியாவிலும் இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கா, இருக்கா? பார்க்கு அருமையாக எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பார்க்கை பற்றி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே. பரப்பன் குளம் பூங்கா, சென்னை மாநகராட்சி, சிங்காரவேலன் நகர், புத்தகரம், கடப்பா ரோடு. ஓகே.